அனைவருக்கும் வணக்கம். மீனராசிக்காரர்களுக்கு அலட்சியம் வேண்டாம். நவம்பர் பதினொன்றாம் தேதி முதல் வேகம் எடுக்கும் வக்ரகுருவின் அமைப்பு காரணமாக கதறி கதறி எழுதாலும் மீனராசிக்காரர்களுக்கு தங்களுடைய வாழ்வில் உறுதியாகவே இது நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன. மீனராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் உச்சம் பெற்ற அமைப்பில் வக்ரகதியில் திரும்பியிருக்கிறாருங்க. ராசிக்கு அதிபதியாகவும் பத்தாம் இடமான கர்மஸ்தானத்தின் அதிபதியாகவும் இருக்கிறார். அவர் இந்த வேளையில் மிகவும் வலுவாக வக்ரகதியில் திரும்பும் தருணம் என்பது அதிரடியான மாற்றத்தை உறுதியாகவே மீனராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் அதிசாரமாக உச்சம் பெற்ற சூழலில் தற்போது வேகம் எடுக்கக்கூடிய நிலையில் வக்ரகதியில் திரும்புகிறார். ஏனென்றால் வக்ரகதியில் நவம்பர் பதினொன்றாம் தேதி முதல் திரும்பக்கூடிய குரு பகவான் டிசம்பர் இருபதாம் தேதியில் வக்ரகதியில் பின்னோக்கி நகர்ந்து சுகஸ்தானத்தில் அமர்கிறார். மார்ச் மாதத்தில் வக்ர நிவர்த்தி பெற்று ஜூன் மாதத்தில் மீண்டும் உச்சபலம் பெற்ற அமைப்பில் வலுவாக அமரப்போகிறார். இப்படி பல அதிரடியான மாற்றங்கள் குருவினுடைய அமைப்பில் அதிரடியாக ஏற்படக்கூடிய இந்த வேளையில் உறுதியாகவே கும்பராசியில் ராகு தனது சொந்த நட்சத்திரத்தில் பலம் பெறக்கூடிய வேளையில் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் ஐந்தில் வக்ரம் பெற்றிருப்பது சற்று சாதகமற்ற அமைப்பாக மீனராசிக்காரர்களுக்கு பார்க்கப்பட்டாலும் கூட பெரிய அளவிலான நெருக்கடிகளையோ சிரமத்தையோ சிக்கலையோ சந்திக்க வேண்டிய சூழல் இந்த தருணத்தில் ஏற்படாது என்பதை திட்டவட்டமாக மீனராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே ராசியின் அதிபதியான குரு பகவான் ஏற்படுத்தி கொடுக்கிறார். இருந்தாலும் கூட அவர் சுகஸ்தானமாகிய நான்காம் இடத்தை நோக்கி நகர்வதும் அங்கு மிக வலுவாக வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்தை நோக்கி நகர்வதும் உலகின் எந்த மூலையில் கதறி கதறி அழுதாலும் நிச்சயமாக தவிர்க்க முடியாத நிகழ்வுகளாக உடல்நல ஆரோக்கியம் சார்ந்த தொல்லைகள் அதிகரிக்கலாம், பணிச்சுமை அதிகரிக்கலாம், உணர்ச்சி வசப்படுவதற்கான சூழல்கள் உருவாகலாம். இது போன்ற சூழ்நிலைகளை நிச்சயமாக தவிர்க்க முடியாத ஒரு தருணமாக தான் மீனராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக அமைகிறது. ஏனென்றால் முழு சுபகிரகம் என்று அழைக்கக்கூடிய குரு பகவான் நவ கிரகங்கள்ல எந்த ஒரு கிரகமும் குருவை பகை கிரகமாக பார்ப்பதில்லை. அப்படிப்பட்ட சிறப்பு பெற்ற குரு பகவான் உறுதியாகவே இந்த வேளையில் வக்ரகதியில் திரும்புவது சற்று சாதகமற்ற சூழல் என்றாலும் கூட நவ கிரகங்களின் அரசன் வானியல் தலைவன் என்று அழைக்கக்கூடிய குரு பகவானினுடைய ஒவ்வொரு நகர்வும் சிறு சிறு நகர்வும் கூட மிகப்பெரிய அளவில் மனித வாழ்வில் அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பதோடு மிக முக்கியமான திருப்பங்களை உருவாக்கும் தருணமாக நிச்சயமாக மாற்றிக் கொடுக்கும். அந்த வகையில் பார்க்கும்போது மீனராசிக்காரர்களுக்கு குரு பகவான் வக்ரம் பெற்றாலும் கூட நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல நிகழ்வுகளில் சிறப்பான மாற்றத்தை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்க போகிறார். ஏனென்றால் இந்த தருணத்தில் அவரவர் வயதிற்கு ஏற்றவாறு பல பிரச்சனைகளையும் நெருக்கடிகளையும் சந்தித்து கதறி கதறி அழுது கொண்டிருந்தாலும் அதில் சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். இளம் வயதில் கல்வியில் சரியாக கவனம் செலுத்த முடியவில்லை என்று மாணவ மாணவியர் வருத்தப்படக்கூடிய சூழலில், அது மட்டுமல்லாது குடும்ப பிரச்சனைகள் எனக்கு பெரிய அளவில் கல்வியில் கவனத்தை செலுத்த விடாமல் கவன சிதறலை ஏற்படுகிறது என்று கதறி கதறி அழுது கொண்டிருப்பவர்களுக்கும் உயர்கல்வி சார்ந்த விஷயங்கள் சாதகமாக கைகூட மாட்டேங்கிறது என்று வருத்தப்படக்கூடியவர்களுக்கும் படித்து முடித்ததற்கு பிறகு நல்ல வேலை கிடைக்கும், வருமானம் உயரும், வருமானம் உயர்வதால் என் குடும்பத்தை நான் மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்வேன் என்று நினைத்த சூழலில் உறுதியாகவே இந்த தருணத்தில் நல்ல வேலை கிடைக்காமல் வருமானத்தை உயர்த்த முடியாமல் பல சிக்கலையும் சிரமத்தையும் சந்தித்துக் கொண்டு வரக்கூடிய மீனராசிக்காரர்கள் எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு வேதனை சிரமம் என்று புலம்பிக் கொண்டிருப்பவர்களுக்கும், அது மட்டுமல்லாது திருமண வயதை கடந்தும் நல்ல வரன் கிடைத்து திருமண பாக்கியம் அமையாத இந்த சூழலில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றத்தை இந்த தருணத்தில் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாகவே உருவாக்கி கொடுக்கிறாருங்க. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் இந்த தருணத்தில் குடும்ப பிரச்சனைகள் அதீதமாக இருக்கிறது. அது மட்டுமல்லாது என் வாழ்நாள் முழுவதும் பல்வேறு வகையான சிரமங்களை அனுபவித்தேன், இறுதி காலகட்டத்திலேயாவது மகிழ்ச்சியாக இருப்பேன் என்று பார்த்தால் அப்போதும் என்னை வேதனை துரத்தி கொண்டே இருக்கிறது என்று எண்ணி வருத்தப்படக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே உங்களது வயதிற்கு ஏற்றவாறு பல பிரச்சனைகளையும் சிரமங்களையும் சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழலில் உறுதியாக அவை அனைத்தையும் தகர்த்தெறிந்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிறைவாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் நிச்சயமாக உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் உறுதியாகவே கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் திட்டவட்டமாகவும் உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க. எனவே இந்த தருணத்தை தவறவிடாமல் நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் பயன்படுத்தி கொண்டால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாகவே உங்களை தேடி வரும். கரதி கதறி அழுது கொண்டிருக்கக்கூடிய பல நிகழ்வுகளில் நல்ல முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக உங்களை தேடி வரக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயம் நிறைவாக உங்களுக்கு அமையக்கூடிய சந்தர்ப்பம் இந்த வேளையில் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் மீனராசிக்காரர்களுக்கு குரு பகவானினுடைய வக்ர அமைப்பானது உறுதிப்படுத்துகிறது. எனவே இந்த தருணத்தில் பல பிரச்சனை நெருக்கடி என்று இருக்கக்கூடிய சூழலில் அவற்றை குறுகிய வட்டத்துடன் சிந்திக்காமல் மிக பெரிய அளவில் உலகளாவிய சிந்தனையை மேம்படுத்துவதோடு மட்டுமல்லாது சவால் நிறைந்த பணிகளை பல நுட்பமான விஷயங்களை உலகளாவிய சிந்தனையை பயன்படுத்தி பல தொழில்நுட்பங்களையும் நுணுக்கங்களையும் கற்றறிந்து உங்களது திறனை மேம்படுத்துவதோடு மட்டுமல்லாது நம்பிக்கையுடனும் துடிப்புடனும் அனைத்து பணிகளையும் நிறைவாகவும் செம்மையாகவும் செய்து முடித்து மீனராசிக்காரர்கள் மகிழ்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக உருவாக்கி கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் மீனராசிக்காரர்களாகிய உங்களை தேடி நிறைவாக வருகிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எதிர்பார்ப்பதை காட்டிலும் அபரிவிதமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உறுதியாகவே சந்திக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் மீனராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. உயர்வுகள் அதிகரிக்கக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வரும். உங்களுடைய திறமை முழுவதும் வெளிக்கொணரப்படும். மீள முடியாத பல பிரச்சனையிலிருந்து மீண்டு வெளிவருவதோடு கடின உழைப்பிற்கேற்ற நல்ல பலனும் அங்கீகாரமும் நிச்சயமாக உண்டு.
பாராட்டும் விருதுகளும் பரிசுகளும் அங்கீகாரமும் உறுதியாகவே உங்களுடைய கடின உழைப்பிற்கு நிச்சயமாக மீனராசிக்காரர்களாகிய உங்களை தேடி உறுதியாகவே வரக்கூடிய ஒரு அற்புதமான இனிமையான பொற்காலம் என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த தருணம் அமைய போகிறது. எனவே இந்த தருணத்தை மீனராசிக்காரர்கள் தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளும் போது எதிர்பார்ப்பதை காட்டிலும் சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளையும் வளர்ச்சியையும் உறுதியாகவே சந்திக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் நிறைவாக கிடைக்க இருக்கிறது. அது மட்டுமல்லாது நிலுவையில் இருக்கக்கூடிய வீடு கட்டுதல், பாதியில் நின்ற பல பணி, தொழில் ரீதியாக பாதியில் நின்ற பல காரியங்கள் என நிலுவையில் மற்றும் பாதியில் நின்ற பல பணிகளை இந்த தருணத்தில் விரைவாகவும் துரிதமாகவும் மேற்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே மீனராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான அசாதாரண காரியங்களை திறன்படவும் சிறப்பாகவும் இந்த தருணத்தில் செய்து முடிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. எவ்வளவு பெரிய காரிய தடை, சிரமம், சிக்கல் என்று சொன்னாலும் கூட அவை அனைத்தையும் தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்த ஒன்றாக மாற்றிக்கொள்ளக்கூடிய முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நிச்சயமாக மீனராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருவதால் மிக பெரிய அளவிலான அற்புதமான வாய்ப்புகளும் சிறப்பான தருணமாக இந்த தருணம் அமையக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. எனவே மீனராசிக்காரர்கள் இந்த தருணத்தை தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது தொழில் செய்து வருபவர்கள், வணிகர்கள், வியாபாரிகள் என யாராக இருந்தாலும் இந்த தருணத்தில் குருவின் பார்வை ஜென்மராசி, லாபம் மற்றும் ஒன்பது ஆகிய இடங்களில் கிடைப்பதால் லாபம் பல மடங்கு உயரக்கூடிய சந்தர்ப்பம் இந்த வேளையில் அபரிவிதமாக மீனராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. உங்களுடைய வாழ்வில் மிகப்பெரிய அளவில் அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் எந்த தொழிலாக இருந்தாலும் எந்த பணியாக இருந்தாலும் மிக பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உறுதியாகவே இந்த வேளையில் உருவாக்கி கொள்ளக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அற்புதமாக கைகூட போகிறது. எனவே இந்த தருணத்தை சரியான முறையில் பயன்படுத்தி கொள்ளுங்கள். மிக பெரிய அளவிலான வளர்ச்சியும் மிக நுட்பமான நுணுக்கமான வெற்றி வாய்ப்புகளை நிறைவாக சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பமும் மீன ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி நிச்சயமாகவே வரும். அது மட்டுமல்லாது நிதி சார்ந்த விஷயங்களை மேம்படுத்தக்கூடிய வகையில் குடும்ப வருமானம் அதிகரிக்கும். இந்த தருணத்தில் பல்வேறு வகையான நிதி ரீதியாக இருக்கக்கூடிய நெருக்கடிகளை தவிர்ப்பதோடு மட்டுமல்லாது கடன் சார்ந்த தொல்லைகள், ஆரோக்கிய தொல்லைகள் போன்றவற்றை கட்டுப்படுத்தக்கூடிய சந்தர்ப்பமும் உறுதியாகவே மீனராசிக்காரர்களாகிய உங்களை தேடி நிச்சயமாக வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தருணத்தில் உங்களுடைய செயல்பாடுகள் என்பது எதிரிகளை கூட கண்ணியத்துடனும் கட்டுப்பாடுடனும் நடத்துவதால் எதிரிகள் கூட நண்பர்களாக மாறும் அற்புதமான வேலையாக அமையப்போவதோடு மட்டுமல்லாது திடீர் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை சந்திக்கும் தருணமாக பார்க்கப்படுகிறது. தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் மீனராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி காலகட்டம் என்றாலும் கூட மீனராசிக்காரர்கள் இந்த வேளையில் புதிய அசையும் அசையா சொத்துக்களை உறுதியாகவே தங்களுடைய பேரில் வாங்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. எனவே தவறவிடாமல் மீனராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
கணவன் மனைவிக்கிடையே ஏற்படக்கூடிய சண்டை சச்சரவுகள் இந்த தருணத்தில் நீங்கும். காதல் வாழ்க்கை எப்படி துவக்கத்தில் இனிமையானதாகவும் மகிழ்ச்சியானதாகவும் அமைகிறதோ அதே போன்று திருமண வாழ்க்கையை மாற்றிக்கொள்வதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் மீனராசிக்காரர்களுக்கு உண்டு. உங்களுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய பல வகையான நெருக்கடிகளை தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு வேலையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. திருமண வாழ்க்கையும் குடும்ப வாழ்க்கையும் மகிழ்ச்சியாக மாறக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. அது மட்டுமல்லாது நீதிமன்ற வழக்குகள், பாக பிரிவினை உள்ளிட்ட பல்வேறு வகையான பிரச்சனைகளுக்கு இந்த தருணத்தில் நல்ல தீர்வு கிடைப்பதோடு முன்னேற்றத்தையும் அபரிவிதமான வளர்ச்சியையும் சந்திக்கக்கூடிய சிறப்பான தருணமாக நிச்சயமாக அமைய போகிறது. எவ்வளவு பெரிய இக்கட்டான சூழ்நிலையாக இருந்தாலும் கடினமான நிலையாக இருந்தாலும் அந்த நிலையில் நிச்சயமாக பொய் பேசாமல் நல்ல வாக்குகளை வெளிப்படுத்தக்கூடிய உங்களுக்கு நன்மதிப்பும் மரியாதையும் நிச்சயமாக உயரும். நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அதை அனுபவபூர்வமாக உணர முடியும். மதிப்பும் மரியாதையும் அதிகரிப்பதோடு பல காரியங்களை மதிநுட்பத்தை பயன்படுத்தி அனுபவபூர்வமாக எது சரி எது தவறு என்பதை உணர்ந்து சிறப்பாக செய்து வெற்றியையும் முன்னேற்றத்தையும் அற்புதமாக உருவாக்கி கொள்ளக்கூடிய இனிமையான தருணமாக உறுதியாகவே மீனராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் மாணவர்களின் கல்வியில் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை ஆசானாக இருக்கக்கூடிய குரு பகவான் முற்றிலும் விலக்கி நன்மை நிறைந்த ஒன்றாக அற்புதமாக மாற்றிக் கொடுக்க போகிறார். எனவே இந்த தருணத்தில் கல்வியில் இருக்கக்கூடிய சங்கடங்கள் மறைந்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக அமைவதோடு உயர்கல்வி சார்ந்த விஷயங்களும் சாதகமாக கைகூடும். ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர்களின் ஒத்துழைப்பு சாதகமாக அமைவதால் மிக சிறப்பான வளர்ச்சி உறுதியாகவே மீனராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் விரைவிறுப்பாகவும் சுறுசுறுப்பாகவும் பல பணிகளை அதிரடியாகவும் தடாலடியாகவும் செய்து முடிக்க முடியும். அதே வேளையில் நேர்மையுடனும் ஒழுக்கத்துடனும் கண்ணியம் கட்டுப்பாடு என்று பல பணிகளை திறன்படவும் சிறப்பாகவும் மேற்கொள்வதால் இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் உறுதியாகவே அபரிவிதமாக உங்களை தேடி வரக்கூடிய அற்புதமான தருணமாக நிச்சயமாக அமைய போகிறது. எனவே இந்த தருணத்தை தவறவிடாமல் நிச்சயமாக சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிக சிறப்பான நல்ல வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் விரைவாக கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் உண்டு. ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட வாய்ப்புகளும் பொறுப்புகளும் உங்களை தேடி வரும். இருந்தாலும் கூட அதிகார தோரணையில் பல பணிகளை செய்து முடிக்காமல் அன்பால் அரவணைத்து மற்றவர்களை தட்டி கொடுத்து வேலை வாங்குவதால் மிகப்பெரிய அளவில் சவால் நிறைந்த பணிகளை கூட நன்மையும் முன்னேற்றமும் நிறைந்த ஒன்றாக மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் மீனராசிக்காரர்களுக்கு நிறைவாக கிடைக்கிறது. எனவே மிக பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உறுதியாகவே நிறைவாக சந்திக்கும் தருணமாக பார்க்கப்படுகிறது. தனியார் துறை, அரசு துறை என எந்த துறை ரீதியான பணிகளை மேற்கொண்டாலும் இந்த தருணத்தில் துறை ரீதியாக எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகள், விருப்ப இடமாறுதல் உள்ளிட்டவை சாதகமாக கைகூடும். அதோடு மட்டுமல்லாது மீனராசிக்காரர்கள் தங்களுக்கு மீறிய ஒரு சக்தி ஒன்று இருக்கிறது என்பதை உணர்ந்து இந்த தருணத்தில் ஆன்மீக பணிகளை சற்று கூடுதலாகவும் அதிகமாகவும் மேற்கொள்ளக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாக நிச்சயமாக மீனராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது. இந்த தருணத்தில் அன்னதானம் உள்ளிட்ட பல நற்காரியங்களை மேற்கொள்வதோடு மட்டுமல்லாது மிக பெரிய அளவில் காரிய தடைகளை தகர்த்தெறியக்கூடிய வகையில் ஆலய புனரமைத்தல் உள்ளிட்ட பல பணிகளை சிறப்பாக மேற்கொள்வதால் ஆன்மீக சிந்தனை அதிகரிப்பதோடு பல நற்காரியங்கள் மிகவும் சிறப்பாக வெளிப்படுத்த முடியும். மேலும் இந்த தருணத்தை மீனராசிக்காரர்கள் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக ராசியின் அதிபதியான குரு பகவானின் வக்ர பயிற்சி துவங்கியவுடன் ஒருமுறை ஆலங்குடி திருத்தலம் சென்று குரு பகவானை தரிசித்து வாருங்கள். நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் தடையில்லாமல் அற்புதமாக கைகூடக்கூடிய வகையில் சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே அமையும் என்பதில் சந்தேகமே இல்லை. எனவே தவறவிடாமல் மீனராசிக்காரர்கள் இந்த தருணத்தை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.